எஸ்ஐஆர் வந்து ரெண்டு ஆண்டு காலம் நடந்திருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு சொல்கிறாங்க. அதனுடைய அர்த்தம் என்ன? ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி நாலு வரை ஒரு நூற்றி தொண்ணூற்றி ஏழு தொகுதிகளில் நடைபெற்றிருக்கு. அப்புறம் மீதி உள்ளது அதுக்கு பின்னால் தான் நடைபெற்றிருக்கு. ஒரு அந்த பக்கம் ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழு தொகுதி பின்னால் நடந்திருக்கு. ஒரு ரெண்டு வருஷ காலத்திலேயே ரெண்டு ஃபேஸாக நீங்கள் நடத்தும் போது இந்த மாதிரி பண்ணுறதும், புதிய ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடியை நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம், அல்லது ரேஷன் கார்டை எடுத்துக்கொள்ள மாட்டோம், அல்லது வந்து நீங்கள் வந்து உங்கள் குடியுரிமை இருந்தால் தான், குடியுரிமைன்னு நேரடியாக சொல்லியே தவிர அவங்க சொல்லும்போதே சொல்கிறாங்க இந்திய குடிமக்களாக இருக்க வேண்டும், பதினெட்டு வயசு நிறைவடைந்திருக்க வேண்டும் என்பது அது கரெக்டு தான். ஆனால் குடியுரிமையை தீர்மானிக்கிற அதிகாரம் ஒன்றும் தேர்தல் கமிஷனுக்கு கிடையாது, உள்துறை அமைச்சகம் தான் கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் குடியுரிமை என்பது வழங்குவதற்கான அதிகாரம் உள்துறை அமைச்சகத்துக்கு தான் இருக்குங்கிறது மட்டும் இல்லை, ஒரு சிங்கிள் டாக்குமெண்ட் குடியுரிமைக்கு இல்லை, அது பாஸ்போர்ட்டாக தான் இருக்குது, பாஸ்போர்ட் எல்லாத்தையும் இல்லை. எனவே நீங்கள் ரெண்டு வருஷ கால ப்ராசஸை ஒரு ரெண்டு மாதத்தில் பண்ணுறதும் அது பீகாரில் இன்றைக்கி ஏற்படுத்திருக்கக்கூடிய தாக்கம், அதுலேயே நீங்கள் பலதையும் பார்த்தீங்க. எதுக்கு வேணாலும் ஆதார் தான். ரேஷனுக்கு ஆதார் வேணும், பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆதார் வேணும், லோன் வாங்க போனால் ஆதார் வேணும், கேஸ் வாங்க போனால் ஆதார் வேணும், உங்கள் வங்கி கணக்கோட ஆதாரை இணைக்கணும், இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு ஆனால் ஆதாரை நாங்கள் அடிப்படையாக எடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுல உள்நோக்கம் இருக்கிறதா நினைக்கிறோம். ஆதாரை அடிப்படையாக கொண்ட டொமிசைல் சர்டிஃபிகேட், இருப்பிட சான்றிதழ் வாங்கினீங்கன்னா அது செல்லுபடியாகும். இருப்பிட சான்றிதழுக்கு எது ஆதாரம் அப்படின்னு சொன்னால் ஆதார். அந்த ஆதாரை அடிப்படை ஆவணமாக எடுக்க வேண்டாம்னு சொல்கிறீங்க, அது என்ன சரியாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ரெண்டாவது, பதிமூணாவது ஆவணமாக வச்சுருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டு ரொம்ப ஆச்சரியம் அளிக்கிறதா இருக்குது. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை அடிப்படையாக கொண்டு பீகார் வாக்காளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு ஆவணம் என்று இங்கே சொல்லப்பட்டிருப்பது சில சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது என்பதுதான் அதில் சொல்லுவோம்.